டோர்னமெண்டோட fourth and fifth prize sharing Kothamangalam vs Koothadivel ரெண்டு டீமும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. Most awaited match Nemmelikadu vs Aranthangi LNB. நெம்மலிக்காடுக்கு அதிகமான பிளேயர்ஸ் உசிலங்குளத்தோட பிளேயர்ஸ் விளாட்றாங்க. ஸோ இந்த மேட்ச் பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் 2 ஓவர் பவர் பிளேன்னு நினைக்கிறேன். 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஸ்ட்ரைக்கில் காமராஜ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் த ஸ்டம்பில் பவுண்டரி போகும்னு நினைக்கிறேன். விக்கி விரட்டி போயிருக்காரு, பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட்.
அற்புதமான ஒரு அடி, சிறந்த ஒரு தடுப்பு பணியும் கூட.
ஸோ குயிக்கராக போன இடத்துல ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு விக்கி.
சின்ன மாப்பிள்ளை விக்கி, கரந்தை மண்ணின் மைந்தன்.
ஸோ அதை செக் பண்ணிட்டு பவுண்டரி சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு பிரசன்னாவோட செகண்ட் ஒன். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் இதுவும் பவுண்டரியான்னு பார்த்தா சங்கர் சரியான பாஸ், நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
அற்புதமான ஒரு யாக்கர், நான்கிற்கான வாய்ப்பு நான்காகுமா? அங்கே
அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்தாலும் ஓட்டாங்க 2 ரன்.
சங்கர் சிறந்த ஒரு தடுப்பு,
பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, யாக்கர்,
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே சங்கர் கையில் தான் போயிருக்கு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு, தடுப்பு பணியும் கூட.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் இது பவுண்டரி போயிடும்.
அற்புதமான ஒரு அடி,
ஃபாஸ்ட்டாக போகுது பால், பவுண்டரி போயிடுச்சு.
ஃபைன் திசையில்
லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டர் விக்கி இருக்காரு. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார் பாண்டி. இந்த வரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அற்புதமான ஒரு ஓட்டம், அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
முதல் ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க. முதல் ஓவருக்கு 11. ரெண்டாவது ஓவர் பட விக்கி ஸ்ட்ரைக்கில் காமராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே லேட் கட் பாலை பார்த்து ஒரு டச் தான் பண்ணார். அங்கே போயிட்டார் சங்கர்.
காமராஜ்
1-2ன்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டாருங்க. இங்கே 2 ரன்னு காமராஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு.
அற்புதமான ஒரு த்ரோ,
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைன் த ஸ்டம்பில் அங்கே பவுண்டரிக்கான சான்சர் பார்த்தா கார்த்தி போயிட்டார் விரட்டி.
சிறந்த முறையில் ஸ்கூப் செய்து
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். அந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் பாண்டி மீட் பண்ணுற first one up to yorker சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சுதன் இருக்காரு. நல்லா ஸ்டாப். இந்த பால் ரன்.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி சுதன்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ராஜ்கமல். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கு வர முடியுமான்னு பார்த்தா அங்கே சேக் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடியும் கூட, அற்புதமான ஒரு பிடியும் கூட.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே எடுத்திருக்காரு விக்கி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு நிக்கு பண்ணியிருக்காரு. அங்கே எக்ஸலண்டான ஸ்டாப், பவுண்டரி போயிருன்னு பார்த்தேன்.
நேர்த்தியான ஒரு தடுப்பு பணி ராஜ்கமல் தான் சந்தித்த முதலாவது பந்தையே
சூப்பரான ஸ்டாப் ராஜ்கமல். இந்த பால் ஒரு ரன், ஒரு 3 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஓவருக்கு 17. மூணாவது ஓவர் போட நீலமணி. ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டிட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சங்கர்
அற்புதமான முறையில் பாயிண்ட் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து 1 2.
நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. அங்கே சேக்கெல்லாம் தாண்டி போயிடுச்சு.
நேருக்கு நேர் நெத்திக்கு நெத்தி அடிக்கப்பட்ட பந்து ஆறுக்கான வாய்ப்பு.
ஒரு 6 சூப்பராக அடித்தார் காமராஜ்.
லாங் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா பிரசன்னா லயனில் வச்சு தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஸ்கொயர் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்,
விக்கெட் கொடுத்து லைன் நம்பர்ஸ் அதை செக் பண்ணிட்டு 6 கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் 2 6. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே கேட்சான்னு பார்த்தா நீலமணியே போனார். நல்ல டேக்கன். இந்த முறை கேட்சை பிடிச்சிருக்காரு நீலமணி.
விக்கெட், விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் காமராஜ். பள்ளிக்கு பள்ளி ஒரு பந்து, 2 ஆறுகளை விட்டு கொடுத்தாலும்
சுற்றி திருமணத்தை பார்த்து ஒரு ஸ்லோயர் போட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். பேட்ஸ்மேனா அம்ஜத்.
Defence mind side போயிருக்காரு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிறாங்களான்னு பார்த்தா அந்த இல்லை டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
கையில் பட்டு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் கேட்சானு பார்த்தா ரெண்டு ஃபீல்டர் போயிட்டாங்க. நல்ல டேக்கன் கார்த்தி. அங்க
சலீம் பாய் விக்கெட் விக்கெட் என்ற
கார்த்தியோட விக்கெட்டை கார்த்தி கேட்சை பிடிச்சி மாற்றிருக்காரு. ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க நெம்மேலிக்காடு. ஓவருக்கு 31. நாலாவது ஒரு பட பிரசன்னா. ஸ்ட்ரைக்கில் அம்ஜத். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிருக்காரு. அங்கே சங்கர் சரியான பாஸ்டாக விரட்டி வந்துருக்காரு.
ஒரு மட்டை வீச்சு அம்ஜத்திடமிருந்து.
நிதானமாக பாலை எடுத்தார். இந்த பால் வரன்.
இதோ
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ரகு. போன பால் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு ஸ்கொயர் லெக் திசையில் கட் செய்யப்பட்டு ஓடி எடுக்கப்பட்ட
வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அற்புதமான ஒரு
ஆனால் ஃபீல்டர் வந்துட்டாங்க ரெடியாக.
லாங் ஆன் ஷாட் தரையோட
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
எஸ், ரகு பேட்ல இருந்து பிகைன் த ஸ்டம்பில் வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
6க்கான வாய்ப்பு. 6 6 தானே Line number.
ஓவருக்கு 40. அஞ்சாவது ஒரு பட விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு விக்கி.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி விரட்டி போய் ஆட பார்த்தாரு. அங்கே பிரசன்னா கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நேர்த்தியான ஒரு தடுப்பு பணி பிரசன்னாவிடமிருந்து.
முதல் ரெண்டு பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை விக்கி.
தான் வீசிய முதல் 2 பந்துகளை
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. Dot ball, another one dot ball.
slower ball
Fourth one இந்த மாதிரி குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே பிள்ளை சங்கர் வெயில் காரணமாக இருந்த காரணத்தினால
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
அந்த பால் ஒரு ரன் கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஆனால் விக்கி வந்துடுவார். அதன் காரணமாக இந்த பால் ஒரு ரன்னாக தான் இருக்கும்.
அற்புதமான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி. இதோ அண்ணன் பிரேமனன் அவர்களுக்கு சாலை கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது.
அங்கே சே கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
No ball, no ball, free hit,
no ball கொடுத்துருக்காரு அம்பேர். போன பால் நோ பால் சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ ஹிட் பால், குயிக்கரான டெலிவரி. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு விக்கி.
dot ball, over.
5 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க.
தனக்கான முதல் ஓவரையும்
சொல்ல லாஸ்ட் ஓவர் போட ஜேகே. அங்கே அம்ஜத் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6ஓட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை.
நேர்த்தியான முறையில் அடிக்கப்பட்ட பந்து. 6 4
ஸோ கடைசி ஓவரை அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அம்ஜத்.
6.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. இது கேட்சா ஆறான்னு பார்த்தா அங்கே நீலமணி இப்போ தான் ஃபீல்டரை மாற்றி வச்சாங்க.
மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு அடி. விக்கெட், விக்கெட்டுக்கான வாய்ப்பு.
விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
விக்கெட் Neelamani.
நல்ல comeback from JK. Next பேட்ஸ்மேனா பாலா. குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஒரு அற்புதமான
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா பவுண்ட்ரியான்னு பார்த்தா அந்த இடத்துல கிரவுண்டுக்குள்ளே குத்தி இந்த பக்கம் வந்துருச்சு. லக்கிலி இங்கே வேலை செய்யுது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் ARANTHANGI LNPக்கு 2 ரன் ஓடி இருக்காங்க. ஒரு 2 ரன் அந்த கிரவுண்டை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கு அந்த குழி.
அற்புதமான ஒரு த்ரோ. நல்லா அடிச்சிருந்தார்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அகைன் ஒரு குயிக்கரான டெலிவரி. சேக் கையில் இருந்து dot ball. Last one more up to acre சூப்பராக போட்டிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா 2 ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
2 ஓட்டாங்க. 4 அடிச்சிருக்காங்க Nemmelikadu. 55 target from Aranthangi LNP. Opening பேட்ஸ்மேனா Rajkamal.
இதோ முதலாவது பந்து.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மருதாந்தலை சூர்யா. நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அப் டு ஏக்கர் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. டாட் பாலோட சூர்யா.
அற்புதமான ஒரு
செகண்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டா போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி. முதல் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால்,
தேர்ட் ஒன் அகைன் ஒரு குயிக்கரான டெலிவரி. கன்சிடியூட்டியாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா.
மீண்டும் ஒரு டாட் பால்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. கிளியர் பண்ணும். 1 பவுன்ஸ்லையா 6 ஆன் பார்த்தா 6 கொடுத்துருக்காங்க.
போரா பாலா 6 6 ஓட்டங்கள் அற்புதமாக அடிக்கப்பட்ட.
ஃபர்ஸ்ட் ரன்னை 6ல் இந்த மேட்ச்லையும் கொண்டு வந்திருக்காங்க ARANTHANGI LNP. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சரியான taker. What a taker, excellent catch.
What a catch, what a catch, super catch, super catch.
சரியான ஃபாஸ்ட்டாக போன கேல எக்ஸலண்ட்டாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
பந்து போட்டு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பலிக்கு பலி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு சூர்யா.
யாக்கர் செம்ம அடிச்சார் சார்.
பேஸ் பண்ணா நீலமணி. சூர்யா விட last one more full toss போட்டாரா. நாங்கள் ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சு தான் போட்டிருக்காரு.
அற்புதமான ஒரு அடிக்கப்பட்ட பந்து மிட் விக்கெட் திசையில், நன்றி திசையில் அடிக்கப்பட்ட பந்து, முதல் ஓட்டம்.
பால் ஆகிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். முதல் பவர் பிளே ஓவராக நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஒரு 6ஏ போயிருந்தாலும் 7 ரன்னுக்கு போட்டிருக்காரு சூர்யா. நல்லா ஸ்டார்ட் பவர் பிளேயை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது ஓவர் போட சுந்தர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. குயிக்கரான டெலிவரி.
அற்புதமான பந்து
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
ரிவர்ஷிப் முறையில் சுவிட்ச் முறையில் அடிக்கப்பட்ட 6, மிகப்பெரிய ஒரு 6.
கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6. ஸோ எல்லா மேட்ச்லேயுமே சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு 6ஐ பதிவு பண்ணிடுறாரு நீலமணி. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நம்மளை ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா சூர்யா போயிட்டார் பாலுக்கு. ஒரு run. Next one Sundar to Vicky. ஒரு ஸ்லோயர் அங்கே அம்ஜத் கையிலையான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு. நீலமணியை போலவே சுற்றிக்கிட்டு திரும்பி விக்கியும் ஒரு 6ஐ பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமான முறையில் சுவிட்ச் அடிக்கப்பட்ட 6, மீண்டும் ஒரு 6. இந்த ஓவரில் அடிக்கும் இரண்டாவது 6.
ஸோ முன்னாடியே கணிச்சு நின்னான்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு போனார். ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு. பழிக்கு பழி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு சுந்தர்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
ஓவருக்கு 25. ரிமைனிங் இருக்க 4 ஓவருக்கு 30 அடிக்கணும். மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சூர்யா. ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. நல்ல ஃபீல்டிங் அப்பட். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஒரு
தேர்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சு பிகைண்ட் ஸ்டம்பில் ஆடி இருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். தெளிவாக பாலை வாட்ச் பண்ணி ஆடி இருக்காரு. பிகைண்ட் ஸ்டம்பில் ஒரு பவுண்ட்ரி. ஃபோர்த் ஒன் இந்த முறை அங்கே கீப்பர் ஆளை கேரி பண்ண முடியல. லக்கிலி ஒரு பவுண்ட்ரி பைசில் வருது அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இதுவும் பிகைண்ட் ஸ்டம்பில் தான் போயிருக்கு. ஆனால் கார்த்தி போயிட்டார். ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போக விடாமல் ஒரு ரன்னோட ஸ்டாப் போயிருக்காங்க இங்கே பேட்ஸ்மேனும்.
ஒரு அற்புதமான தடுப்பு பணி குட்டி புலி.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. அங்கே பாலா இருக்கார்.
அற்புதமான ஒரு டிஃபென்ஸ்.
இதுவும் ஒரு 3 ஓவருக்கு 36.
ஒரு பந்து வீச வருகிறார். பந்து வீச்சு முனைக்கு ராக்கர்ஸ் ரகு.
ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 19 ரன் அடிக்கணும். நாலாவது ஒரு பட ராக்கர்ஸ் ரகு ஃபுல் டாஸ் பால் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கா. இங்கே பாலா பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு, பவுண்டரி போயிடுச்சு.
அங்கே ஒரு தடுமாற்றம்.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
தம்பி பால்.
செகண்ட் ஒன், இந்த முறை ஒரு சீவலுக்கு போயிருக்காரு. அங்கே சூர்யாவை தாண்டி போயிடுச்சு. இதுவும் பவுண்டரி. இந்த ஓவரில் பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு நீலமணி. தேர்ட் ஒன், இந்த முறையும் பேட்டில் நிற்கிறதுக்கு. இதுவும் பவுண்டரியானு பார்த்தா கார்த்தி ஸ்டாப் பண்ணுறாரு. இந்த பால் வர ஃபோர்த் ஒன், ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்த் ஒன், இந்த முறை அங்கே நல்ல டேக்கன் சூர்யா கேட்ச் ப்ராக்டிஸ் ட்ரை பண்ணார். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக தமிழ். ஃபஸ்ட்டு பாலே சுற்றி திரும்ப அகைன் ஒரு மிஸ் ஃபீல்டு. பைஸில் லக்கி பவுண்ட்ரி. இந்த மேட்ச்சில் இரண்டாவது பவுண்ட்ரியாக வருது அறந்தாங்கி எல்என்பிக்கு. 49 நினைக்கிறேன். ரிமைனிங் இருக்க பாலுக்கு 6 more to win. First ball wide கொடுத்துட்டாங்க.
மூலம் ஒரு
நெக்ஸ்ட் ஒன் பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் வின்னிங் ஷாட்டை பவுண்டரியாக மாற்றி கொடுத்துருக்காரு.
இந்த 4
இந்த பவுண்டரியோட ஃபைனலுக்கு என்ட்ராகிறாங்க ARANTHANGI LNP
அணியினர். மூன்றாவது பரிசினை நெம்மேலிக்காடு அணியினர்.
இந்த டோர்னமெண்ட்டோட தேர்ட் பிரைஸ் நெம்மேலிக்காடு.
மூன்றாவது பரிசினை தட்டிச் செல்கின்றனர் நெம்மேலிக்காடு அணியினர்.